ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி கொடுமுடி அருகே கரட்டூர் கிராமத்தில் நிறுவப்பட்டுள்ள ஶ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் ஆசிரமத்தின் ஸ்தாபகர் ஶ்ரீ ராதாபிக்ஷு சுவாமிகளின் தொன்னூற்றி எட்டாவது ஆண்டு குருபூஜை ஆராதனையில் சென்னை, கோவை உள்ளிட்ட ஊர்களைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்பு. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி கொடுமுடி அடுத்த ஊஞ்சலூர் அருகே கரட்டூரில் அர்த்தநாரீஸ்வரர் ஆசிரமம் உள்ளது. நூற்றாண்டுகளை கடந்த இந்த ஆசிரமத்தின் குருவாக இருந்தவர் ராதாபிக்ஷு சுவாமிகள். இவர் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கரூர் மாவட்டத்தில் ராதாகிருஷ்ணன் என்ற பெயரில் பிறந்து திருமணமாகி ஆறு பெண் குழந்தைகளுக்கு தந்தையாக இருந்து தனது முப்பதாவது வயதில் ஆன்மீக தேடலில் இருந்தபோது தனது குடும்பத்தினரின் ஒப்புதலுடன் பூமண்டல ஆச்சாரியார் என்ற சன்னியாசியிடம் தீட்சை பெற்று பாரத தேசத்தில் உள்ள பல்வேறு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு தனது பனிரெண்டு சிஷ்யர்களுடன் சென்று தரிசித்து தனது இஷ்ட தெய்வமான அர்த்தநாசீர் அர்த்தநாரீஸ்வரரின் அருளால் தன்னை நாடிய மக்களுக்கு தன்னுடைய யோக மற்றும் தவ வலிமையாலும் சித்த மருத்துவ முறையிலும் தீர்வுகளை தந்தவர். தனது வாழ்வின் இறுதி காலத்தில் காசிக்கு சென்ற அவர் தான் காசியில் படகில் பயணம் செய்தபடி யோக வலிமையால் கபால மோட்சம் பெறுவேன் என்றும் அதற்கு பின்னர் தனது தேகத்தை கங்கையில் ஜலஜமாதியாக்கிவிட வேண்டும் என்றும் தனது சிஷ்யர்களிடம் கூறியுள்ளார். இதனை அடுத்து ஒரு சுத்த புஷ்ய நவமி திதி அன்று வாரணாசியில் கங்கை நதியில் சிஷ்யர்களுடன் படகில் அமர்ந்தபடி பயணம் செய்து கொண்டே தனது யோக வலிமையால் குண்டலினியை எழுப்பி கபால மோட்சம் பெற்று சலசமாதியானார். அன்றிலிருந்து கடந்த தொன்னூற்றி எட்டு வருடங்களாக சுத்த புஷ்ய நவமி திதி வரும் நாளில் ராதாபிக்ஷு சுவாமிகளின் குரு பூஜை அனுஷ்டிக்கப்படுகிறது. சுவாமிகள் ஈரோடு மாவட்டம் கரட்டூரில் ஒரு ஆசிரமம் அமைத்து அதில் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாட்டு தெய்வமாக வைத்திருந்தார். ஸ்ரீ ராதாபிக்ஷு சுவாமிகளின் காலத்துக்கு பிறகு அவரது சிஷ்யரால் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்திடம் கரட்டூர் ஆசிரமம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த ஆசிரமத்தை தற்போது ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் நிர்வகித்து வருகிறது. இன்று நடந்த சுவாமிகளின் ஆராதனை நிகழ்வுகளில் காலையில் கோமாதா பூஜையும் அதனை அடுத்து சங்கல்ப பூஜைகளும் ஆராதனையும் நடந்தன. இவற்றை சங்கரமடத்தின் நிர்வாகிகள் ஆடிட்டர் ஜெயராமன் மற்றும் பிரசாத் செய்திருந்தனர்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் ஊஞ்சலூர் கரட்டூர் கிராமத்திலிருந்து என் பெயர் பிரசாத். இன்று பூஜ்யஸ்ரீ ராதா பிக்ஷு மகா சுவாமிகளுடைய வருடாந்திர குரு பூஜையானது ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டம் ஜெகத்குரு சங்கராச்சாரியர்களுடைய பரிபூர்ண ஆசைகளுடன் இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திரளாக கிராமத்து மற்றும் சுவாமிகளுடைய அணுக்க தொண்டர்களும் காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய பக்தர்களும் இங்கு குழுமியிருந்து இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். சுவாமிகள் தன்னுடைய பூர்வாசிரமத்தில், அதாவது சந்நியாச நிலைக்கு முற்காலத்தில் கரூர் மாவட்டத்தில் பிறந்ததாக தகவல் கிடைக்கிறது. இவர் ராதாகிருஷ்ணன் என்ற பெயருடன் அவர் பிறந்து சம்சார உலகத்தில் திருமணமாகி ஆறு பெண் குழந்தைகளை பெற்று மிக நேர்த்தியாக தன்னுடைய வாழ்க்கை கடமைகளை செய்து கொண்டு வந்துகின்றிருக்கிற சமயத்தில் ஆன்மீக தேடல் சுவாமிகளுக்கு மேலோங்கியது. தான் யார் என்பதை அறிய வேண்டும் என்ற அவா மிகுதியினாலே தன்னுடைய மனைவியாருடைய முழு ஒப்புதலின் பேரில் தன்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடர்கிறார். இந்த பாரத தேசத்தில் உள்ள பல ஆன்மீக தலங்களுக்கு சென்று அங்கு தரிசனங்கள் செய்து வருகிறார். அவ்வாறு வரும்பொழுது தஞ்சை மாவட்டத்திலே தன்னுடைய சீடர்களுடன் பல நாட்கள் தங்கியிருந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அருளாசி வழங்குகின்றார். பின்னர் கபிலர் மலையிலே வந்து நீண்ட யோக பயிற்சி செய்து இறை தேடலை அதிகரிக்கின்றார். அவ்வாறு அதிகரிக்கும் பொழுது பல்வேறு யோக சித்திகள் அவரிடம் கூடி சித்த வைத்தியத்தில் அங்கு இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அருளாசி செய்து பல்வேறு கஷ்டங்களை நீக்குகிறார். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடக்கிறது. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு சுவாமியினுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தினாலே அவர் கொடுக்கும் மந்திர சக்தியின் பூர்வமாக வரக்கூடிய அந்த மருந்தின் மூலமாக பல பேருக்கு பிள்ளை பேரானது கிடைத்திருக்கிறது. வானம் பொய்த்தது, மழை இல்லாது வறண்டது. உள்ளூர் மக்கள் கபிலர் மலையிலே சுவாமிகளுடன் தாபத்துடன் வந்து மண்டியிடுகின்றனர். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி சுவாமிகள் நீண்ட தன்னுடைய தபசக்தியினாலே வேண்டுதல் நடக்க அங்க மழை பெய்து மும்மாறி பெய்யும் நிலைமைக்கு ஏற்படுத்தி அங்கு சுபிக்ஷமாக்கினார். ஆகையினாலே அங்கு இருக்கும் மக்கள் அனைவரும் சுவாமியினுடைய அதீத பக்தர்களாகி அவர்களுக்கு ஆசிரமத்தை தொடங்குவதற்காக தங்களுடைய நிலப்பகுதியை ஒதுக்கி சுவாமிகளுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து வருகின்றனர். அவ்வாறாக இந்த ஊஞ்சலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கரட்டூர் எனும் கிராமத்தில் தன்னுடைய ஆசிரமத்தை நிறுவுகிறார்.
அந்த ஆசிரமமானது நிறுவப்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் நூறு வருடங்களை எட்டுகிறது. இவ்வாறு சுவாமி தன்னுடைய பரிபூர்ண யோக சித்தியினாலும் தன்னுடைய தபோ வலிமையினாலும் மந்திர சக்தியினாலும் இங்கு இருக்கக்கூடிய பக்தர்களை ஆட்கொண்டு பல்வேறு வகையிலே அவரை ஆன்மீக நிலைகளில் உயர்த்து ஓக்குகின்றார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இந்த ஆசிரமமானது பஜனைகளும் பூஜைகளும் பல்வேறு விதமான பூஜைகளுடன் வருகின்றது. இருப்பினும் சுவாமிக்கு இந்த பகுதியை ஆட்கொண்டிருக்கின்ற சுவாமியான அர்த்தநாரீஸ்வரர் பிரதான தெய்வமாக மாறுகிறார். ஆகையினால இந்த ஆசிரமத்திற்கு அர்த்தநாரீஸ்வரர் ஆசிரமம் என பெயரிட்டு அந்த அர்த்தநாரீஸ்வரரை சிலாரூபமாக வடித்து அதற்கு தன்னுடைய பூஜைகளை ஏற்படுத்துகிறார். இங்கு சுவாமி சுயம்புவாக இருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயரை ஏற்படுத்தியிருக்கிறார். நடராஜர், சுப்பிரமணியர், இவ்வாறாக பல்வேறு மூர்த்திகள் சுவாமியினுடைய தபஸினாலே மிக அழகையாக நேர்த்தியாக ஒவ்வொரு சுவாமியும் பார்க்கும்போது அந்த கலைவண்ணம் அது தெரியும். அது சிற்பியினுடையது மட்டும் இல்லாமல் தாப்ப சுவாமியினுடைய தபோ வலிமை அதில் எவ்வாறு இருந்தது என்பதை அந்த சிலைகளை பார்க்கும் பொழுது நமக்கு அது தெரிய வருகிறது. இவ்வாறாக இந்த பீடத்தை நிறுவி மீண்டும் தேடுதலுக்காக வாரணாசிக்கு செல்கிறார். தன்னுடைய வாழ்க்கையின் அந்திம காலத்தை சுவாமி உணர்ந்து சிஷ்யர்களை அறிவுறுத்துகிறார். என்னுடைய இந்த ஆன்மீக தேடல் நிறைவுறும் நிலை வந்துவிட்டது. ஆகையினாலே இப்பொழுது என்னுடைய யோக நிலையின் கபால மோட்சத்தை ஏற்படுத்தி நான் சித்தியாக விரும்புகிறேன். ஆகையினாலே இந்த கங்கை கரையில் ஓடத்தில் நாங்கள் செல்லும் பொழுது எனக்கு இந்த உயர் இந்த யோக நிலையானது ஏற்பட்டு கபால மோட்சம் ஏற்படும். அச்சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய உத்தர கிரியைகளை செய்து என்னை இந்த ஜலத்தில் கங்கையில் சமாதியாக்குங்கள் என்று உத்தரவிட கண்ணீர் மல்க அந்த பக்த குழாம் ஏற்றுக்கொள்ளும் நிலை ஏற்படுத்தி மனப்பக்குவத்தை கொடுத்து சுவாமி ராகவேந்திரர் எவ்வாறு தன்னுடைய ஜீவ சமாதி அடைந்தாரோ அது போல பக்தர்கள் மிகுந்த ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு நிலையுடன் சுவாமிக்கு அந்த ஜலசமாதியை வாரணாசியில் ஏற்படுத்துகின்றனர். அந்த நாள் சுத்த பகுல நவமி திதி, அது இன்றும் சுவாமிகளுடைய வருடாந்திர குரு பூஜையாக அனுஷ்டிக்கப்படுகிறது.
இவ்வாறாக இந்த மடத்திற்கு பிறகு, சுவாமிகளுக்கு பிறகு இந்த கரட்டூர் ஆசிரமத்திலே பலர் சுவாமிகள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த பூஜை விதிகளை அவ்வாறே செவ்வனே செய்து வந்து பலரும் அந்த கரட்டூர் ஆசிரமத்தில் யார் பூஜைகள் செய்தாரோ, சுவாமிகளுடைய வழிமுறையை பின்பற்றினாரோ அவர்கள் அங்கேயே சமாதியாகி அங்கே இன்றும் இருந்து வருகிறார்கள். மிக அழகான மயில் போன்ற அனைத்து பறவைகளும் கிளி கொஞ்சும் ஒரு ஆசிரமமாக இந்த கரட்டூர் ஆசிரமமானது இருந்து வருகிறது. அவ்வாறு இருக்க காஞ்சி காமக்கோட்டி பீட்டமானது இந்த ஆசிரமத்தை ஏற்றுக்கொண்டு பக்தர்களை இதாக ஏற்றுக்கொண்டு என்றும் திறம்பட அதை செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆச்சாரியர்கள் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை செவ்வனே செய்ய வேண்டும் என்று கட்டளையிட அவருடைய பக்தர்கள் ஏற்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆறு மாத சமயத்தில் இந்த கும்பாபிஷேகமானது நடைபெற்று பூஜைகள் பாலாலயமாகி இருக்கக்கூடிய அந்த ஆசிரமத்தில் ஏற்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது எதிர்வரும் வருடத்தில் சுவாமிகளுடைய இந்த ஆசிரமத்தினுடைய நூறாவது வருடத்தில் பக்தர்கள் அனைவரும் பங்கேற்று சுவாமிகளுடைய நல்லாசிக்கு அணுக வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.
இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.